பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் முயற்சியால் இந்தியாவில் கதர் துணி விற்பனை பல மடங்கு உயர்வு. புதுடெல்லி காதி பவனில் ஒரே நாளில் தீபாவளி விற்பனையாக ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் கதர் துணிகள் விற்பனை ஆனது. புதுதில்லியின் கனாட் பிளேஸில் உள்ள காதி இந்தியா ஸ்தாபனத்தில் கடந்த நாற்பது நாட்களில் நான்காவது முறையாக பொருட்களின் விற்பனை ஒரு நாளில் ரூபாய் ஒரு கோடியை தாண்டியுள்ளது என்பது கடந்த தீபாவளி சீசன்களில் எப்போதும் இல்லாத ஒன்றாகும் என்று கூறப்படுகிறது. கடந்த நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இங்கு ஒரே நாளில் ரூபாய் ஒரு கோடியே பதினோரு லட்சத்துக்கு நிகழ்ந்த விற்பனை இந்த ஆண்டின் அதிகபட்ச ஒருநாள் விற்பனையாக சாதனை படைத்துள்ளது. பொது முடக்கத்திற்கு பிறகு வர்த்தக நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டது முதல் காந்தி ஜெயந்தி அன்றும் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி நான்கு மற்றும் நவம்பர் மாதம் ஏழு ஆகிய தேதிகளில் ரூபாய் ஒரு கோடிக்கும் மேலாக இங்கு பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு ஏழு கோடியாக நடைபெற்ற விற்பனையே இதுவரை ஒரு நாளின் அதிகபட்ச விற்பனையாக உள்ளது. காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணைய அதிகாரிகள் இந்த விற்பனை குறித்து கூறுகையில், சுதேசி பொருட்களான காதி பொருட்களை ஊக்கப்படுத்துமாறு பிரதமர் அண்மை காலங்களில் கேட்டுக் கொண்டுள்ளதை அடுத்து விற்பனை பெருமளவு அதிகரித்து இருப்பதாக தெரிவித்தார். கொரோனாவையும் பொருட்படுத்தாமல் காதி கலைஞர்கள் தங்களது உற்பத்தி நடவடிக்கையை முழு வீச்சில் செயல்படுத்தி பொதுமக்களும் அதற்கு நல்ல வரவேற்பு தந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக சொல்லப்போனால் மத்திய அரசு ஊழியர்கள் வாரத்திற்கு ஒரு நாளேனும் கதர் சட்டை அணிந்து அதன் மூலம் கைத்தறி தொழிலாளர்களுக்கு உதவ வேண்டும் என்று பிரதமர் ஒவ்வொரு ஆண்டும் கோரிக்கை விடுக்கிறார். இதற்கு குஜராத், மகாராஷ்டிரா மாநிலங்களில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அதேபோல் பிரதமரின் கோரிக்கைக்கு செவிசாய்த்து டெல்லி மக்களும் கதர் பொருட்களை நாடி வருவதாக அவர்கள் குறிப்பிட்டனர். கதர் தொழில்கள் கடைகள் நலிந்து ஆயிரக்கணக்கான கடைகள் மூடப்பட்டன. ஆனால் நரேந்திர மோடி அவர்களின் பிரச்சாரம், விழிப்புணர்வு, காந்திய சிந்தனைகளில் அவருக்குள்ள நம்பிக்கை காரணமாக இப்போது கதர் தொழில் மீண்டும் துளிர்த்து வருவதாக அவர் கூறினார்.